ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திர நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களை, இந்த வீடியோ பதிவில் 2026 எப்படி இருக்குன்னு ஒரு கிளான்ஸ் சொல்ல போகிறேன். இன்னும் நாள் இருக்குது, இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குது 2026 பிறக்கிறதுக்கு. 2026 நல்லபடியாக இருக்குங்க. 2026ல் உங்களை தேடி ஒருத்தர் வர்றாரு. நல்ல ஒரு செல்வாக்கு மிக்கவர், செல்வாக்கு சொல்வாக்கு அனைத்தும் மிக்கவர், சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யம் கொடுக்குற ஒருத்தர் உங்களை தேடி வர்றாரு. ஒரு உறவு, புது உறவு உங்களை தேடி வருது. அந்த உறவை நல்லபடியாக வச்சுக்கோங்க. சரி நேயர்களே, 2026 1/1/2026 அதோடைய கூட்டுத்தொகை வந்து 3ஆம் நம்பர் வருது. குரு பகவானுடைய ஆதிக்கம். குரு பகவானுடைய ஆதிக்கம் தான் 2026ல் இருக்கும். குரு பகவானுடைய ஆதிக்கம்னா புத்திர சந்தானம், தனம். சரியா? பிள்ளைகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்லா பெருமைப்படுவீங்க. அது போக கையில் காசு பணம் இருக்கும். இது பொதுவானது. அதுவும் மகர ராசியில் குறிப்பிட்ட லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அளப்பரிய யோகம் நடக்கும். அதுவும் குறிப்பாக குரு தசை நடக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே, நான் வந்து ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. 2026ல் முக்கியமான ஒன்றை எடுத்து மட்டும் சொல்கிறேன். சரியா? இதில் வந்து கலப்பு பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே எது அதிகமாக நடக்குமோ அதை சொல்கிறேன். இதுதான் டாமினேட் ஆகும். அதாவது இந்த பலன்கள் தான் உங்களுக்கு டாமினேஷனாக இருக்கும். மற்ற பலன்கள்லாம் அதுக்கு கட்டுப்பட்டு உள்ளே இருக்கும். சரியா? ராசிநாதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சனி பகவான் வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராகு 2ஆம் இடத்துல தான் இருப்பார். சரியா? ராகு கிட்டத்தட்ட 2026 ஒரு 8ஆம் மாதம் வரைக்கும் 2ஆம் இடத்துல தான் இருப்பார். அதுக்கு பின்னாடி தான் மாறுவார். ஸோ ராகு பயிற்சியும் நீங்கள் 2ஆம் இடத்துல எடுத்துக்கலாம். 2ல் ராகு, 8ல் கேது. அதுக்கு பின்னாடி பார்த்துக்கலாம். நம்ம ஜூலை மாதம் ஆகஸ்ட் மாதத்துக்கு பின்னாடி அதை பார்த்துக்கலாம். ஸோ மேஜராக பார்த்தோம்னா குரு பகவான் வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வராரு. 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு வராரு. அதுதான் ஹைலைட். குரு பயிற்சி வந்து அடுத்து மகர ராசிக்கு அளப்பரிய பலன்களை கொடுக்க போகுது. இப்போ 2026 1/1/2026 வியாழக்கிழமை தான் பிறக்கு. கரெக்டாக பார்த்தீங்களா, குரு தான் வராரு. ஸோ குரு பகவான் தான் 2026 வந்து மகர ராசிக்கு அளப்பரிய பலன்களை கொடுக்குறாரு. குரு பார்க்க கோடி நன்மை. பொன்னானன், குரு பகவான், தட்சிணாமூர்த்தி, தென்முக கடவுள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம் குரு பகவானுக்கு. அந்த குரு பகவானோட அனுக்கிரகம் தான் மகர ராசிக்கு அளப்பரிய பலனை கொடுக்குது. அப்படி பார்க்கும்போது நான் சொன்ன அந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. பர்டிகுலராக குரு தசை நடக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பார், காரிய வெற்றியை கொடுப்பார். அப்பா வழி உறவு முறையில் நல்ல வெற்றியை கொடுப்பார். பங்காளி விஷயத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பார். வீட்டில் எது பிரச்சனை, நில பிரச்சனை, இட பிரச்சனை இருந்தாலும் நல்லபடியாக தீர்த்து வைப்பார். தூரதேச அமைப்பை கொடுப்பார். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகளை நல்ல வேலையை கொடுப்பார். ஸோ மகர ராசி மேச லக்கணத்தில் பிறந்தவங்க 2026ல் வெளிநாடு போகலாம், வெளிநாட்டு சம்பாத்தியம் சம்பாதிக்கலாம். அடுத்து வந்து கடக லக்கணத்தில் பிறந்தவங்க. கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் நல்லா இருக்கும். அரசு சார்ந்த உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்லா சைன் பண்ணுவீங்க. உத்தியோகத்தில் நல்லா கெட்டிக்காரனாக இருப்பீங்க. உத்தியோகத்தில் உயர்வு, டிரான்ஸ்ஃபரு, இன்க்ரிமெண்ட்டு, போனஸு எல்லாமே சார்ந்தது கிடைக்கும். அதுபோக கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பேர் கிடைக்கும், கிரெடிட் கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல பலன்கள் கிடைக்கும். இதெல்லாம் கீ பாயிண்ட்ஸ், சரியா? இதெல்லாம் மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மேக்சிமம் வெளிநாடு தொடர்பு, வெளிமாநில தொடர்பு. கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு உத்தியோக தொடர்பு. இந்த கீ பாயிண்ட்ஸை மட்டும் சொல்கிறேன். மற்ற பலன்கள்லாம் நான் அடுத்து வருகின்ற நாட்களில் சொல்லுவேன். ஏன்னா ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. நான் 2026ல் குரு என்ற ஒரு மனிதன் உங்களை தேடி வருகிறார். அவரை நல்லபடியாக வச்சுக்கோங்க. குரு வழிபாடு சிறப்பாக வச்சுக்கோங்க. குறிப்பிட்ட லக்கணத்துக்கு கீ பாயிண்ட்ஸை மட்டும் சொல்கிறேன். அடுத்து வந்து சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க, மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பிள்ளைகளால் பெருமை இருக்கும். சரியா? பிள்ளைகளால் பெருமைப்படுவீங்க. பிள்ளைகளால் நல்லாயிருக்கும். உங்கள் பிள்ளைகளோட படிப்பு, திருமண, வேலைவாய்ப்பு நல்லாயிருக்கும். பிள்ளைகள் கண்ணின் மணிகளாக இருப்பாங்க, சிறப்பாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் குடும்பத்துக்கு நல்ல பணத்தை கொடுப்பாங்க. சரியா? உங்கள் பிள்ளைகளால் குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், பேர் இருக்கும். பேர் சொல்ல ஒரு பிள்ளைன்னு சொல்கிற மாதிரி பிள்ளையால் பெருமைப்படுவீங்க. பிள்ளைகள் உங்களை விட்டு தூரமாக இருந்தாலுமே சந்தோஷமாக இருக்கும். உங்கள் பிள்ளைகள் படிப்பு ஆகி படிப்புக்கு மேல் படிப்புக்கு உங்களை விட்டு வெளியே போவாங்க. இல்லைன்னா திருமணம் ஆகி உங்களை விட்டு வெளியே போவாங்க. 2026ல் இதெல்லாம் நடக்கும். சரியா? உங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் இதெல்லாம் நடக்கும். ஸோ சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார் குரு பகவான். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க வந்து தூர தேசத்துக்கு போவீங்க. டெபுடேஷன், கேம்பு, இல்லைன்னா டிரான்ஸ்ஃபர் கிடச்சி வெளி இடத்துக்கு, வெளி மாநிலத்துக்கு போகிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து விருச்சிக லக்கணம். மகர ராசி விருச்சிக லக்கணம். இது ஒரு நல்ல அமைப்பு. மகர ராசி விருச்சிக லக்கணத்தில் பிறக்கிறதுக்கு கொடுத்து வைக்க வேண்டும். குறிப்பாக மகர ராசியில் வந்து மேச லக்கணம், கடக லக்கணம், விருச்சிக லக்கணம், அதுபோக மீன லக்கணம், இந்த 3 லக்கணத்தில் பிறக்கிறதுக்கு பிறந்தவர்களுக்கு குரு வாரி வழங்குவார். சரியா? வாரி நிபந்தனையின்றி வழங்குவார் குரு பகவான். மகர ராசியில் மேச லக்கணம், கடக லக்கணம், விருச்சிக லக்கணம், மீன லக்கணம், இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வாரி வழங்குவார், நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா நேர்களே? அடுத்து வந்து நீங்கள் கேட்பீங்க, தனுசு லக்கணத்துக்கு ஏன் சார் கொடுக்க மாட்டார் அப்படிம்பீங்க. தனுசு லக்கணம் வந்து ராசிக்கு 12ஆம் இடம் வரும். சரியா? ராசிக்கு 12ல் வரக்கூடாது. என்றைக்குமே ராசிக்கு வந்து லக்கணம் வந்து கேந்திர கோண உபசானத்தில் வரணும். அந்த காம்பினேஷனில் வந்தால் தான் நல்ல பலன்களை கொடுப்பாரு.
அதுபோக தனுசு லக்கணத்துக்கு வந்து மறைகிறார். அடுத்த பயிற்சியில் 2026ல் தனுசுக்கு வந்து மறைகிறாரு. தனுசுக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சு உச்சம் பெறாரு. ஸோ நான் எதுவுமே வந்து வாய்ப்பாடு இல்லாமல் சொல்ல மாட்டேன். பொறுமையாக கேளுங்க, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். 2026ல் பேரும் புகழும் செல்வாக்குடன் இருக்க போகிறீங்க. பணப்புழக்கம் நல்லா இருக்கும், சிறப்பாக இருப்பீங்க. சரியா? இந்த கடந்த 2024 25ல் பட்ட கஷ்டமெல்லாம் தீர்ந்து போய், கடந்த 2 வருஷமெல்லாம் பட்ட கஷ்டமெல்லாம் தீர்ந்து போய் 2026ல் 366 நாளும் முகம் நல்லா இருக்க போகிறீங்க. 12 மாதமும் பலவித பலன்களை பெற்று பன்முக திறமையில் பல வழியில் பலன் அடைய போகிறீங்க. மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து யோகம் இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும், லட்சுமி கடாட்சியம் இருக்கும், அஷ்டலட்சுமி நவநிதியும் கூடயே இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். சரியா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து குடும்பத்தில் நல்லா பணப்பழக்கம் இருக்கும், பழக்க வழக்கம் நல்லா இருக்கும், எல்லா கிட்ட நல்லா பேசி பழகுவீங்க. பேசி பழக்கிறவங்க, சொல்லி கொடுக்குறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, பின்னணி பாடகர்கள், பேச்சை முதலிடமாக கொண்டு செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் இருக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. முகத்தில் ஒரு ஜேஜாச்சு இருக்கும், சிறப்பாக இருப்பீங்க. அதே நேரம் பிள்ளைகளால் பெருமை இருக்கும். பிள்ளைகளோட திருமணம் நல்லபடியாக நடக்கும், பிள்ளைகளுக்கு வேலை வெட்டி கிடைக்கும், பிள்ளைகள் விஷயத்தில் நல்லா இருக்கும், பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும், குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்த குரு பயிற்சி வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்குது, மிகச் சிறப்பாக இருக்குது. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் நல்லா இருக்கும். இதுதான் குடும்பத்தில் ரொம்ப முக்கியம். தகப்பனுக்கும் உங்களுக்கும் நல்லா இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கும் உங்கள் பிள்ளைக்கும் நல்லா இருக்கும். நீங்கள் தகப்பனாக இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தை கூட நல்லா கோஆர்டினேட் பண்ணுவீங்க. நீங்கள் ஒரு மகனாக இருக்கிறீங்கன்னா உங்கள் அப்பாவோட நல்ல விதமாக கோஆர்டினேட் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி சங்கல்பம் நல்லபடியாக இருக்கும். இந்த திருக்குடல் வந்து சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு வந்து இடமாற்றம் இருக்கும். சரியா? இடமாற்றம் இருக்கும், தூரதேச அமைப்பு இருக்கும், அலைச்சல் இருக்கும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம், எவ்வளோ தூரம் அலைகிறீங்களோ அந்த அளவுக்கு ஆதாயம் இருக்கும். சரியா? அதனால் மகர ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 2026ல் குரு அலைச்சலோட ஆதாயத்தை கொடுப்பாரு, நல்ல ஒரு ஏற்றத்தையும் கொடுப்பாரு, தூரதேசத்துக்கு அனுப்பி விடுவார், சில நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? சில பேருக்கு வந்து வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கும். கொடுக்கல் வாங்கல், வட்டிக்கு கொடுத்து வாங்குறது, இல்லைன்னா கொடுத்த இடத்துல படம் லாக் ஆயிடுது, இப்படி சில பிரச்சனைகள்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்கள். மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு யோகாதிபதியாக இருப்பீங்க, தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க, தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட அனுசரித்து போவீங்க, எல்லா காரியமும் நல்லா இருக்கும். சரியா? இந்த மகர ராசி மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அபிஜித் யோகம் வந்து நல்லா இருக்கும். குறிப்பாக மகர ராசி மீன லக்கணத்தில் பிறந்தவங்க அடுத்த 2026 புத்தாண்டுக்கு பின்னாடி 11 to 12 சில காரியங்களை பண்ணினீங்கன்னா நல்லாயிருக்கும். சரியா? 11 to 12 அந்தந்த கிழமைக்கு உள்ள காரியத்தை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோவை கேட்டுக்கோங்க. இந்த மீன லக்கணத்துக்கு தான் அது பாசிபிலிட்டி ஆகும். சரியா? ஆரம்ப கால வெற்றி, ஆரம்ப கால வெற்றி வந்து மீன லக்கணத்துக்கு நல்லா இருக்கும். ஆரம்ப கால வெற்றி ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா அந்த 11 to 12 தான். இப்போ இன்றைக்கி எடுத்துக்கிறோம். இன்றைக்கி தேதி வந்து என்ன? இன்றைக்கி தேதி வந்து 22/11/2025. இன்றைக்கி வந்து ஒரு காரியத்தை ஆரம்பிக்கணும்னா அந்த 11 to 12 தான் அந்த காரியம் முடியும். சரியா? அதுக்கு பிறகு பொழுது போயிடும், மதிய சாப்பாடு இறங்க பொழுதாக போயிடும். அந்த 11 to 12 தான் அந்த நண்பகல் தான் ஒரு காரியம் நடக்கும். சரியா? எதாக இருந்தாலுமே, சட்டமன்ற கூட்டத்தொடராக இருந்தாலும் சரி, பார்லிமெண்ட்டில் பேசினாலும் சரி, சுப்ரீம் கோர்ட்டில் பேசினாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, முக்கியமான விஷயங்கள் எல்லாமே, தொழில், வியாபாரம், உத்தியோகம், முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இந்த 11 to 12 தான் நடக்கும். ஸோ மீன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த அபிஜித் யோகம் மிகச்சிறப்பாக இருக்கும். பிரித்து பிரித்து சொல்கிறேன், எத்தனை பேருக்கு இது புரியுதுன்னு தெரியல. புரிந்தவர்களுக்கு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். புரிந்தவர்கள் அதுபடி நடக்கிறவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். பொறுமையாக கேளுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ 2026ல் ஒரு புதிய நபர் உங்களை தேடி வராரு, அவரை நல்லபடியாக வச்சுக்கோங்க. குரு வந்து உங்கள் ராசிக்கு 3 12 கூடையவன் இருக்கட்டும். அப்போ மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்காதா சார்? மகர கும்பம், ரிஷப துலாம், மிதுனம் கன்னி இவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்காதா? அவங்களுக்கு நிபந்தனைக்கு உட்பட்டு இருக்கும். சரியா? ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு காரிய வெற்றி இருக்கும். சரியா? ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு காரிய வெற்றி இருக்கும். இளைய சகோதர விஷயத்தில் சில அனுக்கிரகம் இருக்கும். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் அந்த அபிஜித் யோகம் நல்லபடியாக வரும். ஸோ ரிஷப லக்கணம் மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அபிஜித் யோகம் வரும். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு காரிய வெற்றி இருக்கும், காரிய அனுகூலம் இருக்கும். அதே மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். சரியா? ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்க கணவன் மனைவி உறவு, கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷன் இதெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லாயிருக்கும். மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். சரியா? ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் பணப்புழக்கம் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து உத்தியோகம் நல்லாயிருக்கும். மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். குறிப்பாக இராணுவம், military, uniform services, police department, ஒரு ஆளுமை அதிகாரமுள்ள வேலைகள் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க அது மாதிரி வேலையில் நீங்கள் ஈடுபடுத்திக்கிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து கன்னியா லக்கணம். கன்னியா லக்கணத்துக்கு வந்து நல்ல கணவன் அமைவார். திருமண வாய்ப்பு நல்லபடியாக இருக்கும். மனதுக்கு நிறைந்த கணவன் கிடைப்பார். திருமண காரியம் நல்லபடியாக நடக்கும். கூட்டுத்தொழில், பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தாய் வழி சிறப்புகள் இருக்கும். தாய் வழி உறவு நல்லாயிருக்கும். தாய்மாமன் உறவு நல்லாயிருக்கும். வீடு கட்டணும்னா நீங்கள் கன்னியா லக்கணத்தை பிறந்தவங்க அடுத்த 2026க்கு பின்னாடி வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். அதுக்கு உண்டான பண வசதி கிடைக்கும். பேங்கில் லோனு கிடைக்கும். மற்றவங்களோட சப்போர்ட் கிடைக்கும். வண்டி வாகனம் மாற்றணும், ஒரு பெரிய கார் வாங்கணும், ஒரு என்ன சொல்கிறாங்க, BMW car வாங்கணும், இல்லைன்னா லக்ஸுரியான கார் வாங்கணும் அப்படின்னு திட்டம் போட்டிருந்தீங்கன்னா 2026ல் நீங்கள் பெண்ணுங்க. சரியா? மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வீடு மனை சம்மந்தப்பட்ட காரியங்கள், திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள், நண்பர்கள், சொந்த பந்தம் இவங்களால் நல்ல ஒரு அனுக்கிரகம் இருக்கும். அதுபோல் விவசாயம் பலிதமாகும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து துலா லக்கணம். துலா லக்கணத்துக்கு எப்படி சார் இருக்கும்? துலா லக்கணத்துக்கு உத்தியோகம் நல்லாயிருக்கும். சரியா? உத்தியோகம் வந்து மிக சிறப்பாக இருக்கும். கடல் கடந்து உத்தியோகம் பண்ணுறது, வெளிநாட்டு உத்தியோகம், தூரதேச உத்தியோகம் நல்லாயிருக்கும். அதுபோக துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் அந்த அபிஜித் யோகம் வேலை செய்யும். ஸோ 3 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அபிஜித் யோகம் வேலை செய்யும். மீன லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம். இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த 11 to 12 அந்த டயத்தில் நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா, சில காரியங்களை பண்ணினீங்கன்னா நல்லாயிருக்கும். அது என்ன வேலைங்கிறது வந்து அந்தந்த கிழமைக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அதை நான் பழைய வீடியோவில் போட்டிருக்கிறேன். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட்டு. இப்போ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ் ஆயிடலாம். இதெல்லாம் இந்த ஜோதிடரும் சொல்ல மாட்டாங்க. சரியா? யாரும் சொல்லாத விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது அந்தந்த ஒவ்வொரு கிழமையிலுமே அந்த 11 to 12 சில காரியத்தை பண்ணினே சக்ஸஸ் ஆகும். ஆனால் நமக்கு அது தெரியாது, எந்த காரியத்தை பண்ணணும்னு நம்ம வந்து குழப்பமாக இருப்போம். அதுக்காக தான் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் அதை சொல்லியிருக்கிறேன் அபிஜித் யோகம்னு. அந்த வீடியோ லிங்கை வேணால் கொடுக்குறேன், அதை நீங்கள் பாருங்கள். இல்லைன்னா சர்ச் பண்ணுங்கள். Bodhi Jothidam அபிஜித் யோகம் மகர ராசின்னு சர்ச் பண்ணிங்கன்னா அதில் விலாவரியாக சொல்லியிருக்கிறேன். சின்ன குழந்தைக்கு சொன்ன மாதிரி சொல்லியிருக்கிறேன், பிட்டு பிட்டாக சொல்லியிருக்கிறேன். சின்ன குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுற மாதிரி ஸ்பூனில் ஊட்டுற மாதிரி சொல்லியிருக்கிறேன். அந்தந்த கிழமைக்கு அந்தந்த ஓரையில் என்னென்ன காரியம் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகும்னு சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து மகர ராசி நேயர்கள் அதை பாருங்கள். ரிக்வஸ்ட்டாகவே சொல்கிறேன். இவ்வளோ நேரம் பார்க்குறவங்களுக்கு சிறந்தாழ்ந்த நன்றி. ரிட்டன் வியூவர்ஸ், நியூவர்ஸ் அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த நன்றி. ஸோ என்ன லக்கணத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்? துலா லக்கணம். துலா லக்கணத்தை பற்றி பார்க்கும்போது துலா லக்கணத்துக்கும் அந்த அபிஜித் யோகம் வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும். அபிஜித் யோகங்கிறது ஒரு அபரிதமான யோகங்க, தோல்வி இல்லாத அமைப்பு. சரியா? தொட்டக்காரன் அப்படியே 100% நடக்கும். அதே மாதிரி உத்தியோகம் நல்லாயிருக்கும். சரியா? உத்தியோகத்தை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். அது மாதிரி இளைய சகோதர சகோதர விஷயத்து நல்லாயிருக்கும். அக்கம் பக்கத்து உறவு நல்லாயிருக்கும். போஸ்டல், இன்சூரன்ஸ், கொரியர் சர்வீஸில் வேலை பார்க்குறவங்க, உள்ளூரில் வேலை பார்க்குறவங்க, உள்ளூரில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும் துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து மகர லக்கணம். மகர லக்கணம் மகர ராசி. தூரதேச அமைப்பு நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லாயிருக்கும். அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்த்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஹோம் அப்ளிகன்ஸ் வேலை பார்க்குறது நல்லாயிருக்கும். கட்டில், மெத்தை, இது மாதிரி பொருட்கள், படுக்கை சம்மந்தப்பட்ட பொருட்கள், பீரோ, ஜாமான், இது மாதிரி என்ன சொல்லுவாங்க அதுக்கு, ஹோம் அப்ளிகன்ஸ் தான். சரி, அது மாதிரி கடை வச்சுருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மர சம்மந்தப்பட்ட வேலை கடை வச்சுருக்கவங்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டு வெளிமாநில தொடர்பு நல்லாயிருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி நல்லாயிருக்கும். மெரைன் இன்ஜினியர்ஸ் நல்லாயிருக்கும். மீன்பிடி தொழில், கப்பல் தொழில், உப்பளம், இப்படி நீர் சம்மந்தப்பட்ட நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா? மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கும் அபிஜித் யோகம் உண்டாகும். மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் அபிஜித் யோகம் நல்லாயிருக்கும். அந்த 11 to 12 செய்கிற காரியங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது எத்தனை லக்கணத்துக்கு? மீன லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த 11 to 12 2026 செய்கிற காரியங்கள் அனைத்தும் சக்ஸஸ் ஆகும். இதை வேணால் நான் அடுத்த வீடியோவில் தனியாக சொல்கிறேன். நான் மகர ராசிக்கு எந்தெந்த லக்கணத்தில் அபிஜித் யோகம் 2026 கூடுதலாக இருக்கும்னு நிறைய டாபிக் இருக்குங்க.
ஒரு கிரகத்தை பற்றி ஒரு நாள் முழுக்க பேசலாம். நேற்று கூட ஒரு வீடியோவில் ஒரு மகர ராசி நேயர் சொன்னார், சார் நீங்கள் மகர ராசிக்கு மட்டும் வீடியோ போடுங்க சார் அப்படின்னாரு. அவரை ரொம்ப நான் வாழ்த்துறேன், அவர் பொற்பாதம் திட்டு கேட்டுக்கிறேன். அவர் சொல்லியிருந்தார், சார் நீங்கள் மகர ராசிக்கு மட்டும் வீடியோ போடுங்க சார், வேறு எதுக்குமே போட வேணாம் சார், எங்களுக்கு நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம் சார், நீங்கள் எது வேணால் மகர ராசிக்கு சொல்லுங்கள் சார், மகர ராசி 3 நட்சத்திரத்துக்கு மட்டும் சொல்லுங்கள், உத்திராடம் திருவோணம் அவிட்டத்துக்கு மட்டும் நீங்கள் கிரக நிலையில் ஆராய்ச்சி பண்ணி அனலைஸ் பண்ணி பலன் சொல்லுங்கன்னாரு. எனக்கு ஆசையாக இருக்குது, தினமும் வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன். பட்டு எனக்கு உள்ள பணிச்சுமைகள் ரொம்ப பேசணும்னா எனக்கும் முடியாமல் போயிடுது. சரியா, என்ன செய்யணும்னு தெரியல. என்னுடைய ஹெல்த்தையும் பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ கூட திரிபுலா சூரணத்தை சாப்பிட்டு தான் பேசுகிறேன். அது ஒரு எனர்ஜெட்டிக்கு. திரிபுலா சூரணம்னு ஒன்று இருக்குது. நெல்லிக்காய், கடுக்காய், இன்னொரு காய், என்னது தாந்தோன்றி காய், 3 சேர்ந்த ஒரு சூரணம், ஒரு பொடி. அதாவது சுடுதண்ணில் போட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டு தான் பேசுகிறேன். என்னுடைய நிலைமையை நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. சரியா நேர்களே, நான் ஒரு ஜோதிடராக இருந்தாலும் ஆன்மீக சிந்தனையாளராக இருந்தாலும் எனக்கும் தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்க தான் செய்யுது. கடந்த ஒரு 4-5 போன வாரம்லாம் கொஞ்சம் பிரச்சனை தான். அதனால் ஜாதகம், ஜனன ஜாதகம் பார்க்குறதுல கொஞ்சம் தாமதமாயிருச்சு. இருப்பினும் என் கடன் பணி செய்து கிடப்பதே. நான் எப்படி இருந்தாலும் அந்த இதை சொல்லி தான் ஆவேன், பேசி தான் ஆவேன். அதனோட அடிப்படையில் இறைவன் எனக்கு கொடுத்த வரத்தின் அடிப்படை நான் பலன்கள் போட்டுட்டு தான் இருக்கிறேன். ஓகே நேயர்களே, இன்றைக்கி துலாம் ராசிக்கும் மகர ராசிக்கும் வீடியோ வரும். துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து குலதெய்வத்துடைய சாபத்தை பற்றி பேசியிருக்கிறேன். குலதெய்வ சாபம் இருந்தால் என்ன காரியங்கள் நடக்கலாம், அதை எப்படி நிவர்த்தி பண்ணலாம்னு. மகரத்துக்கும் போடுறேன் குலதெய்வத்தை பற்றி, குலதெய்வம் சம்மந்தப்பட்ட காரியங்கள், குலதெய்வம்னா என்ன, அருள் இருக்கா, குலதெய்வ சாபம் இருக்கா, குலதெய்வத்தை எப்படி தெரிஞ்சுக்கலாம், அதுபோல் குலதெய்வத்தை எப்படி வீட்டில் ரீட்டைன் பண்ணிக்கலாம், அதுக்கு என்ன பூஜை புனஸ்காரம் பண்ணலாம்னு எனக்கு தெரிஞ்ச அனுபவம், எனக்கு ஆண்டவன் கொடுத்த அறிவை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் வேணால் அதை போடுறேன் நான். இப்போ வந்து மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இளைய சகோதர சகோதரி வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அவங்க படிப்பு, திருமண, வேலைவாய்ப்பு நல்லாயிருக்கும். ஆள் தைரிய வீரிய காரியமாக இருப்பீங்க, நல்லா இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து கும்பலக்கணம் சூப்பராக இருக்கும். கும்பலக்கணத்துக்கு வந்து நல்ல பொருளாதாரம் இருக்கும். மூத்த சகோதர வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும், வியாபாரம் வெற்றி இருக்கும். குறிப்பாக கொடுக்கல் வாங்கல், பேங்க் ஸ்டாஃபில் இருக்கிறவங்க, ஆடிட்டர், அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறவங்க, ஐடி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, அரசாங்க துறையில் வந்து கருவூலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும். குடும்பத்தில் சிறப்பு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க, ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க, நல்லா பேசி பழக்க இருப்பீங்க. பேசி பழக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். எங்களை போன்ற ஜோதிடர்கள், பட்டிமன்ற நடுவர்கள், எஃப்எம் ரேடியோ வேலை பார்க்குறவங்க, யூடியூப்பில் பேசுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்கும். சரியா நேர்களே? இருப்பினும் உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் கான்ட்ரவர்ஷன் ஆகும், கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து மீன லக்கணம். மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சரியா? குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும், மிகச் சிறப்பாக இருக்கும். அது ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். சரியா? மகர ராசி மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பொக்கிஷமாக இருக்கும், அபிஜித் யோகம் அப்படியே இருக்கும். ஸோ மகர ராசி மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு 2026 டாப் மோஸ்ட்டில் போவாங்க. சரியா? டாப் மோஸ்ட்டில் போகிறது யார் யார் சார் அப்படின்னா, மகர ராசி மீன லக்கணம், மகர ராசி மகர லக்கணம், மகர ராசி விருச்சிக லக்கணம், மகர ராசி கன்னி லக்கணம், அப்புறம் வந்து மகர ராசி மிதுன லக்கணம், இவங்கெல்லாம் டாப் மோஸ்ட்டுக்கு போவாங்க. சரியா? இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு 2026ல் ஒரே ஒரு விஷயத்தில் பெரிய லெவல் ஆவாங்க. பணம் என்ற விஷயம், பணம் தான் முக்கியம். இன்னைக்கு தப்பு துட்டு துட்டு விஷயத்தில் நல்ல செல்வாக்காக இருப்பாங்க. ஸோ 2026ல் பணம் நல்லா வரும், இருக்க பிடிச்சிக்கோங்க. சரியா? இருக்க பிடிச்சிக்கோங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி சார், 2026 குருவுடைய ஆதிக்கத்தில் தான் வருது. 3ஆம் நம்பர் தான். 1/1/2026 போட்டிங்கன்னா 3ஆம் நம்பர் தான் வரும் கூட்டுத்தொகை. அப்போ வந்து உங்கள் கிரகம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் குருச்சந்திர யோகத்தில் தான் அன்றைக்கி பிறக்குது. சரியா? அன்றைக்கி வந்து மிருகசீரிச நட்சத்திரத்தில் தான் பிறக்குது. வியாழக்கிழமை தான், அன்றைக்கி வியாழக்கிழமை தான். ஸோ குரு ஆதிக்கத்தில் தான் 2026 பிறக்குது. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு சந்திரன் இருக்கிறாங்க, நல்ல அமைப்பு தான். 12ஆம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இருக்கிறாங்க. எல்லாருமே குரு சந்திரன் பார்வையில் இருக்கிறாங்க. பௌர்ணமி யோகத்தில் பிறக்குது. அருமையான அமைப்புங்க. தூரதேச அமைப்பு சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்கு வந்து வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு போகிறவங்க 2026 கிளம்பிருங்க. சரியா? அருமையாக இருக்கும். 2026 முழுக்க வெளிநாட்டில் இருங்க, நல்லா ஒரு வருஷம் சம்பாதிச்சுட்டு வாங்க. சரியா? எல்லா கிரகங்களும் நல்லா இருக்குது. சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன். சுக்கிரன் 5 10 குடைவன், செவ்வாய் 4 11 குடையவன், புதன் 6 8 குடையவன், சூரியன் 8 குடையவன். எல்லாருமே வந்து குருச்சந்திர யோகத்தில் இருக்கிறாங்க. சரியா? குருச்சந்திர யோகத்தில் குருவும் சந்திரனும் பார்க்குற மாதிரி பௌர்ணமி யோகத்தில் பிறக்குது. என்ன 12ஆம் இடத்துல பிறக்குது, அதான் பெரிய பின்னடைவு. 12ஆம் இடங்கன்னா என்ன? கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். அலைஞ்சு திரிஞ்சு தான் நீங்கள் காரியம் பார்க்க முடியும். ஆனால் அந்த அளவுக்கு ஆதாயம் இருக்கும். ஆடிப்பாடி வேலை செய்தால் அலுப்பு இருக்காதுன்னு சொன்ன மாதிரி அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்ப்பீங்க, ஆனால் அலுப்பு இருக்காது, நல்ல ஆதாயம் இருக்கும். எந்த அளவுக்கு எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு காசு கிடைக்குங்க 2026ல். இதை நான் ஒரு முன்னோட்டமாக தான் போடுறேன். டிசம்பர் 20, 25க்கு மேலே இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். சரியா? நியூ இயருக்குன்னு ஒரு ப்ரிடிக்ஷன் போடுறேன், அந்நேரம் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். இதுவே மோரார்லெஸ் கொஞ்சம் நல்லா சொல்லிட்டேன் நான். ஏன்னா லக்கண ரீதியாக பிரித்து சொல்லியிருக்கிறேன். நல்லாயிருக்கும். சரியா? மிகச்சிறப்பாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்துக்கு மிக நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். 3 நட்சத்திரத்துக்குமே நல்லாயிருக்கும். சந்திரன், செவ்வாய், சூரியன் 3 பேருமே வந்து இந்த பௌர்ணமி யோகத்தில் இருக்கனால அவிட்டம், உத்திராடம், திருவோணம் 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே 2026ல் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நன்றாகவும் இருக்கும் நேயர்களே, நன்றாக இருக்குது. சரியா? அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். இப்போ வந்து ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒரு பரிகாரத்தை சொல்லிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன். இந்த பரிகாரத்தை நிறைய நேரில் கேட்குறாங்க, அதை இந்த வீடியோ வாயிலாக சொல்லிவிட்டு உங்களுக்கு நான் நிறைய பண்ணுறேன். பொறுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். எந்த தகவலாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்பேன். நிறைய நேரில் கேட்குறாங்க. உங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பிளானட் பொசிஷன், ஜென்ரலாக உள்ளது, பேசிக் இன்ஃபர்மேஷன், பர்சன் தசாபுத்தி, ஃபியூச்சர், பரிகார வழிபாடு, அந்தரம் எப்படி இருக்குன்னு அதையும் பார்த்துடலாம். அதுபோல் நீங்கள் கேட்குற கேள்விக்கும் கிளாரிஃபிகேஷன் பண்ணலாம். சாதக பாதங்களை கரஸ்பாண்டிங்காக சொல்லலாம்.
இப்போ மகர ராசியில் மேச லக்கணத்தில் பிறந்தவங்க, இது நல்ல அமைப்புங்க. மகர ராசியில் மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, செவ்வாய்க்கிழமை பூஜை அறையில் 2 வெத்தலை வச்சுருங்க. சரியா? வெத்தலை வச்சுட்டு அது மேலே ஒரு மாம்பழம் வைங்க. மாம்பழம் வந்து சீசனுக்கு கிடைக்காது. இல்லைன்னா வாழைப்பழம் வைங்க, இல்லைன்னா செவ்வாழைப்பழம் வைங்க. நான் எல்லா லக்கணத்துக்கும் பரிகாரம் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. மகர ராசிக்கு தான் சொல்கிறேன். மகர ராசியில் ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. இப்போ மேச லக்கணத்துக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு முன்னாடி முருகப்பெருமான படத்தை வச்சு 2 வெத்தலை வச்சுருங்க, பாக்கு வச்சுருங்க, 2 செவ்வாழை பழம் வச்சு நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். சரியா? முருகனுடைய நாமத்தை சொல்லுங்கள். கந்தர் அனுபூதி, கந்தச கவசம், இல்லைன்னா முருகனுடைய நாமத்தை சொல்லிவிட்டு உங்கள் கவலையெல்லாம் சொல்லுங்கள். கவலையெல்லாம் சொல்லிவிட்டு பிரார்த்தனை முடிங்க. எப்போ பண்ணலாம்னா செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். இரவு 8 to 9 பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உங்கள் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போயிடும். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்தவங்க என்ன சார் செய்யணும் அப்படின்னா, ரிஷபராசியில் பிறந்தவங்க வந்து ராகு பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 செவ்வாய் ஓரையில் 2 வெத்தலை பாக்கு வைங்க. 9 மிளகு, சரியா? 9 மிளகை வந்து வெத்தலை மேலே வச்சுக்கோங்க. வெறும் வெத்தலைக்கு கூடாது. வெத்தலை பாக்கு வச்சுட்டு 9 மிளகை வெத்தலை மேலே வச்சுட்டு வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்குள்ள பிரச்சனையெல்லாம் சொல்லுங்கள். கடன் பிரச்சனை, தேக ஆரோக்கிய பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை மன உருக வேண்டுங்க, நல்லபடியாக ஆகும், நல்லபடியாக ஆகும். அந்நேரம் என்ன சொல்லுங்கன்னா, நீங்கள் வந்து ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து மகாலட்சுமியோட மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஆதிலட்சுமி போட்டி, தனலட்சுமி போட்டி, தானியலட்சுமி போட்டி, திவ்யலட்சுமி போட்டி, திரவியலட்சுமி போட்டி, சௌபாகலட்சுமி போட்டி, வீரலட்சுமி போட்டி, விஜயலட்சுமி போட்டி, ஐஸ்வர்யலட்சுமி போட்டி, சந்தானலட்சுமி போட்டி அப்படின்னு சொல்லுங்கள். மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க புதன்கிழமை என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் குலதெய்வம் படத்தை வச்சுக்கோங்க. குலதெய்வத்தை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். குலதெய்வம் படம் இருக்கிறவங்க குலதெய்வத்தை வச்சுக்கோங்க. இல்லைனா குலதெய்வத்தோட பிடிமண்ணை எடுத்து கூட வச்சுக்கலாம். குலதெய்வத்து படத்துக்கு முன்னாடி 2 வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க. 2 வெத்தலை பாக்கு வச்சுக்கிட்டு வாழைப்பழத்தை வச்சுட்டு உங்கள் குறையெல்லாம் சொல்லுங்கள். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லுங்கள். புதன்கிழமை புதன் உரையில் செய்யணும். சரியா? புதன்கிழமை புதன் உரையில் செய்யணும். பெருமாளோட நாமத்தை சொல்லணும். ஓம் கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்ஷனா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, முராரி போற்றி, ஸ்ரீஹரி போற்றி அப்படின்னு அவர் நாமத்தை சொல்லிட்டு அந்த வழிபாடு பண்ணுங்கள். மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க. ஏன்னா ஒவ்வொரு லக்கணத்துக்குமே வழிபாடு வித்தியாசப்படும். அடுத்து கடக லக்கணத்தில் பிறந்தவங்க, மகர ராசி கடக லக்கணத்தில் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை, சரியா? வெள்ளிக்கிழமை நீங்கள் வீட்டில் செய்ய வேண்டாம், காளி கோயிலுக்கு போயிருங்க. வெள்ளிக்கிழமை வந்து காளி கோயிலுக்கு போய்ட்டு இரவு 8 to 9 சுக்கிர உரையில் காளி கோயிலுக்கு போய்ட்டு 2 வெத்தலை பாக்கு 2 பாக்கு கொண்டு போங்க. மாதுளம் முத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, மாதுளம் பழத்தை உடச்சி அந்த முத்துக்களை எடுத்து அந்த வெத்தலை பாக்கு மேலே வச்சுக்கிட்டு காளியை கும்பிடுங்க. சரியாக? காளியை கும்பிட்டு காளியம்மன் கோயிலே அதை வந்து பிரசாதமாக நீங்கள் சாப்பிட்டு வந்துடுங்க. நல்லபடியாக இருக்கும். இது நல்லபடியாக செய்யுங்க. உங்களுக்கு பேய் பிசாசு, நெகட்டிவ் எனர்ஜி, உடம்பு நல கோளாறு, இன்னும் நிறைய காரியங்கள் இருந்துச்சுன்னா அந்த காளியாத்தாவை வந்து நீங்கள் வந்து அந்த வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 வழிபட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து சிம்ம ராசியில் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க. சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க என்ன பண்ணணும்னா, ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இல்லைன்னா வியாழக்கிழமை, ஞாயிறு அல்லது வேலை எடுத்துக்கோங்க, இல்லை வியாழக்கிழமை எடுத்துக்கோங்க. வியாழன் ஒரு நல்ல நாள் தான், பொதுவான நாள் தான், தெய்வ வழிபாட்டுக்குள்ள நாள் தான். வியாழக்கிழமை இரவு 8 to 9 என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் இஷ்ட தெய்வம், உங்களுக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும், அந்த படத்தை வீட்டில் வச்சுக்கோங்க. வீட்டில் வெத்தலை பாக்கு வச்சு வாழைப்பழத்தை வச்சுக்கோங்க. வாழைப்பழத்தை வச்சுக்கிட்டு உங்கள் கஷ்டத்தெல்லாம் சொல்லுங்கள். சரியா? இதை செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். வியாழக்கிழமை, சரியா? சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வியாழக்கிழமை பரிந்துரைக்கப்படுகிறது. அடுத்து கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வியாழக்கிழமை தான். அவங்களும் 2 வெத்தலை பாக்கு வச்சுக்கிட்டு 27 மிளகு, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மிளகு, 27 மிளகு வெத்தலையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள், உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்கள், பெருமாளுடைய நாமத்தை சொல்லுங்கள். மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த மிளகை வந்து திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். வெத்தலை பாக்கையும் யூஸ் பண்ணிக்கலாம், மிளகையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வீட்டில் வைக்கிறது தானே, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து துலா லக்கணத்தில் பிறந்தவங்க மகர ராசியில் துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இதெல்லாம் 2026லையும் பண்ணலாம், எப்போ வேணாலும் பண்ணலாம். சரியா? சில பேர் நினைப்பாங்க 2026ல் தான் பண்ணணும், அப்படிலாம் கிடையாது. பிரச்சனை இருக்கிறவங்க அதை பண்ணலாம். அந்த லக்கண ரீதியாக சொல்கிறேன். அந்த லக்கண ரீதியாக பிரச்சனை இருக்கிறவங்க, சமாளிக்க முடியாமல் இருக்கிறவங்க, அவங்களுக்கு உண்டான ஒரு கிழமையும் ஒரு சின்ன பரிகாரத்தையும் சொல்கிறேன். துலா லக்கணத்தில் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 குலதெய்வத்தை நினச்சி கும்பிடுங்க. வெத்தலையோட கிராம்பு வச்சுக்கோங்க. சரியா? வெத்தலையோட ஒரு 6 கிராம்பு வைங்க. ஒரு 6 கிராம்பு வச்சு உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டிங்கன்னா உங்கள் பிரச்சனையெல்லாம் சரியாக போயிடும். குடும்பத்தில் சுபிட்சம் இருக்கும். அடுத்து விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை அம்பாளை கும்பிடுங்க. அம்பிகை, மதுரை மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், கருமாரி அம்மன், சரியா, அபிராமி அம்மன், ஏதோ ஒரு அம்மன் படத்தை வச்சு வெத்தலை பாக்கு வச்சுக்கிட்டு பேரிச்சம்பழம் வைங்க. சரியா? பேரிச்சம்பழத்தை எத்தனை பழம் வைக்கணும்? ஒரு 4 பழம் வச்சாலும் போதும். ஒரு 4 பேரிச்சம்பழத்தை வச்சு உங்கள் குறையெல்லாம் சொல்லுங்கள், பிரச்சனையெல்லாம் சொல்லுங்கள், பிரச்சனையெல்லாம் தீர்ந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து தனுசு லக்கணம் வியாழக்கிழமை இரவு 8 to 9 முருகப்பெருமானுக்கு 2 வெத்தலை பாக்கு கற்கண்டு, சரியா, வெத்தலை பாக்கு கற்கண்டு வச்சு முருகப்பெருமானை கும்பிட்டிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். பிரார்த்தனை முடிஞ்ச பிறகு அதை நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா உடம்புல உள்ள வியாதி குறையும், மற்ற எந்த பிரச்சனையும் இருந்தாலும் கம்ப்ளைண்ட் ஆகும், எல்லா கஷ்டமும் தீரும். அதாவது இதெல்லாம் தொடர்ந்து செய்யணும். ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்தவங்க அந்தந்த கிழமைக்கு இந்தந்த காரியத்தை தொடர்ந்து செய்யணும். நான் நிறைய செலவெல்லாம் சொல்ல மாட்டேன், சின்ன சின்ன விஷயத்தை தான் சொல்லுவேன். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பெருச்சம்பழம், கல்கண்டு இப்படி தான் சொல்லுவேன். இதுக்கெல்லாம் ஒரு 10 ரூபா 20 ரூபாக்குள்ள செலவு முடிஞ்சு போயிடும். பெருசாக அந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும், இதெல்லாம் செய்ய வேண்டாம், வீட்டிலேயே செய்யலாம். சரியா? இந்த கடக லக்கணத்தில் பிறந்தவங்க தான் காளியாத்தா கோயிலுக்கு போகணும். ஏன்னா காளியாத்தாவில் வீட்டில் வச்சு கும்பிட முடியாது. மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்களாம் வீட்டுக்குள்ளேயே கும்பிட்டுக்கலாம். அடுத்து மகர லக்கணம், மகர ராசி. சனிக்கிழமை நீங்களும் காளியாத்தா கோயிலுக்கு தான் போகணும். காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வெத்தலை பாக்கு வச்சு அச்சு வெல்லம் வைக்கணும். சரியா? அச்சு வெல்லம் வச்சு கும்பிட்டிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு 4 அச்சு வெல்லம் கட்டி வாங்கிட்டு போயிட்டு வெத்தலை பாக்கோட வச்சு காளியாத்தா சன்னிதியில் கும்பிட்டுட்டு அதை வீட்டுக்கு கொண்டு வந்து சாப்பிட்டிங்கன்னா எல்லா பிரச்சனையும் தீரும். ஆனால் பிரச்சனையை சொல்லணும், என்ன கஷ்டம் இருக்குது, என் பிரச்சனை தீரணும் தாயே காளியாத்தா சொன்னீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கும்பராசினியர்கள் நீங்களும் வந்து சனிக்கிழமை காளியாத்தா கோயிலுக்கு தான் போகணும். மகர ராசியில் கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களும் காளியாத்தா கோயிலுக்கு தான் போகணும். காளியாத்தா கோயிலில் என்ன பண்ணணும்னா வெத்தலை பாக்குடன் நெய் சேர்க்கணும். சரியா? நெய் சேர்ந்து அதை வந்து வழிபாடு பண்ணணும். சரியா? நெய்யை வந்து என்ன பண்ணணும்னா ஒரு குப்பியில் வச்சு கொண்டு போகணும். இல்லைன்னா சின்ன நெய் பாட்டில் வச்சு வெத்தலை பாக்கோட வச்சு அதை வச்சு கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து அந்த நெய்யை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? அந்த நெய்யை கொண்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வீட்டில் கூட விளக்கு கூட நீங்கள் நெய்யை ஊற்றிக்கலாம். ஸோ ரெண்டு விதமாக பார்க்கப்படுகிறது. நெய்யை நம்ம சாப்பாடுலையும் சேர்க்கலாம், இல்லைன்னா விளக்குக்கும் ஊற்றிக்கலாம். ஆனால் அந்த நெய்யை வந்து அந்த சன்னிதானத்தில் வச்சு கொண்டு வரணும். காளியாத்தா சன்னிதானத்தில் வெத்தலை பாக்கோட வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு கொண்டு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து மீன லக்கணம். மகர ராசி மீன லக்கணத்தில் பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை இஷ்ட தெய்வத்தை வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாம். சரியா? 2 வெத்தலை பாக்கு வச்சு சிறிதளவு சர்க்கரை. சரியா? சக்கரம்னா என்ன? தூள் சர்க்கரை. தூள் சர்க்கரை கடையில் கிடைக்கும். நாட்டு சர்க்கரை இல்லை, தூள் சர்க்கரைன்னு கிடைக்கும். தூள் சர்க்கரை வாங்கி அதை பூஜையில் வச்சு அதை நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், பிரசாதமாக சாப்பிடலாம். சாப்பிட்டீங்கன்னா குடும்பத்தில் இருக்க பிரச்சனை தீரும், தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நிம்மதி கிடைக்கும். நிம்மதி தான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் சொல்லியிருக்கிறேன். ஒரே ஒரு 3 லக்கணத்தில் பிறந்தவங்க தான் கோயிலுக்கு போகணும். கடக லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம். இந்த 3 லக்கணத்தில் பிறந்தவங்க தான் காளியாத்தா கோயிலுக்கு போகணும். சார் காளியாத்தா கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்கிறவங்க தேவி கருமாரியம்மன் படத்தை வச்சு கூட கும்பிடுங்க வீட்டில். சரியா? ஒரு சாய்ஸ் சொல்கிறேன் நான். தேவி கருமாரியம்மன் படத்தை வீட்டில் வச்சு கும்பிடலாம். கருமாரியம்மன் படத்தை வச்சு அந்த நான் சொன்ன அந்த வெத்தலை வாக்கு அந்த பொருளை வச்சு கும்பிட்டிங்கன்னா நல்ல விதமாக இருக்கும். இத்துடன் இந்த வீடியோ நிறைய பண்ணிக்கிறேன். பரிகாரம் நிறைய இருக்குது. சரியா நேயர்களே? நீங்கள் தான் கேட்கணும். இந்த தகவலாக இருந்தாலும் கேளுங்க. நல்லபடியாக நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். நமக்கு பிரச்சனை தீரணும், ஏதோ ஒரு வழியில் பிரச்சனை தீரணும். 10 கல் எரிஞ்சால் தான் 2 மாங்காய் கிடைக்கும். சரியா? அதனால் செஞ்சு பாருங்கள். சரியா? சில பேர் நினைப்பாங்க, என்னடா இவர் அதை சொல்கிறார் இதை சொல்கிறார், எதை செய்யணும் குழம்பி போயிடக்கூடாது. சொல்கிற விஷயத்தை வந்து நேர்த்தியாக எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அது ஈஸியாக இருக்கான்னு செய்யணும். சரியா? உடனே செய்யணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் யோசனை பண்ணி கூட செய்யலாம். எல்லாத்துக்குமே 4 கிழமை சொல்லியிருக்கிறேன் நான். அந்த கிழமை அன்றைக்கி நீங்கள் செஞ்சால் போதும். அந்த லக்கணத்தில் பிறந்தவங்க அதை மட்டும் செய்யுங்க. சரியா? எல்லோரும் செய்யணும் அவசியம் கிடையாது. மகர ராசியில் அந்த 12 லக்கணத்தில் ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்தவங்களும் அந்தந்த அன்றைக்கி அந்தந்த வழிபாடு பண்ணினீங்கன்னா நல்லாயிருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன வழிபாடுகள் தான், தாந்திரிய வழிபாடுகள் தான். செய்யுங்க, நல்லது நடக்கும். இது ஒரு பக்கம் இருந்தாலுமே 2026 ஒரு நல்ல ஒரு புகழ்மிக்கவர், செல்வ செழிப்பானவர், ஒரு பணக்காரர், ஒரு கோடீஸ்வரன் உங்களை தேடி வராரு. அவரை நல்லபடியாக வச்சுக்கோங்க, போற்றி புகழுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ 2026 வந்து குருவனுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. குருவை போற்றுங்க, கொண்டாடுங்க, சிவன் கோயிலுக்கு போங்க, தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க, சித்தர்கள் வழிபாடு அதிகப்படுத்துங்க. சரியா? சித்தர்கள் வழிபாடு அதிகப்படுத்திட்டிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். நான் ஏற்கனவே சித்தரை பற்றிலாம் சொல்லியிருக்கிறேன். உத்தராடம், திருவோணம், அவிட்டத்துக்குள்ள சித்தரெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அந்த சித்தருடைய வழிபாடு பண்ணினீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். உத்தராடத்துக்கு வந்து கொங்கண சித்தர், திருவோணத்துக்கு வந்து கருவூரார், அவிட்டத்துக்கு வந்து திருமூலர். இந்த சித்தர் படம் வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் அனுப்பி விட்றேன். சித்தர் படத்தை ஃப்ரேம் பண்ணி வச்சு கும்பிடுங்க. 2026 சித்தர் வழிபாடு பண்ணினீங்கன்னா குரு அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். குருவருள் திருவருளாக கிடைக்கும். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹேப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.